நான் எடுத்தாச்சா?
Sir, look here, look here, look here, look here.
நான் எடுத்தாச்சாண்ணா?
Ah, okay, okay, sir, sir, sir.
Sir.
Sir, wishes, sir. Wishes, wishes. Wishes, wishes.
Hi, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ரவி சாருக்கு all the best and I wish all the best because Ravi sir நான் growth பார்த்துருக்கேன் from Jayam film to till now. அவர் வளர்ந்த ஒரு வே இருக்கு, ரொம்ப phenomenal growth அவருக்கு. And as a human being is a very nice person. I know his father very well and அவ்வளோ பழக்கம் இல்லைன்னா கூட we feel that we are one among the family. So I always wish him all the best and I'll be there for him anytime, any moment. And I wish him all the best for the production. Thank you.
தம்பி, ஏங்க ஏங்க கூட வந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு சொல்லுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது சொல்கிறாரு நீங்கள்? தம்பி, தம்பி.
அண்ணா, போதும் அண்ணா. எல்லாம் எல்லாம் அண்ணா, போயிடலாம். அப்படியே ஓரமா போயிடலாம். ஓரமா போயிடலாம்.
எனக்கு ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க என்னோட ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம். ஸோ இப்போ கூட நீங்கள் அதே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Sir, post post post.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புதிய ரிலீஸ் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஹாப்பியான விஷயம், என் ஃப்ரெண்டு கார்த்திகேயரோட படமும் இன்னைக்கு பூஜையாக லான்ச் பண்ணுறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். Happy to be part of this event. நான் மணியன் சாருக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் கார்த்திகேயக்கும் எல்லாருக்கும் என்னோட விஷஸ் சொல்கிறேன். Thank you.
Sir, wait sir.
நிறைய வந்து என்ஜாய் பண்ண எனக்கு பர்சனலாக நிறையா ஆக்சுவலாக ஒர்க் பண்ண ஒரு வேதம் வந்து நிறைய நல்ல ஒரு நிறைய படங்கள் வந்து என்னோட பர்சனல் ஃபேவரட்ஸாக இருந்தது. அண்ட் அவரோட ரிலீஸ் வருது, பாரிஸ் இவ்வளோ கிரேஸ் இருக்குது. இந்த புதிய அவதாரத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிறைய நல்ல திரைப்படங்கள் வந்து அவர் மத்தியில் எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை. நான் உண்மையாகவே மனசார ரொம்ப சந்தோஷப்படுறேன் புதிய அவதாரம். Thank you.
Madam, left, left, madam. Madam, missus. Madam, left, left, madam.
Hi, hello, namaskar. Uh, first of all, I must say I'm a huge, huge, huge admirer of South Indian films. Always wanted to work in mainstream South films. Uh, I love to work with this kind of character. Uh, Jayam Ravi sir, big name uh, in South industry. Uh, so a big uh, production house, uh, very talented director, bunch of uh, talented uh, artists and technicians. What else you can ask for? Let's hope for the best. Thank you so much.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெயம் ரவி சார் ப்ரொடக்ஷன் ஃபர்ஸ்ட் படம் நான் கதாநாயகனாக நடிக்கிறேன். குடும்பத்தார் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
ரவி மோகன் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பெரிய ஸ்டெப் ஆக்டர் பண்ணி ப்ரொடியூசர் ஆனது. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் நிறைய ஒரு பெரிய ஜேர்னி தாண்டி வந்திருக்காரு. Not only as an actor, ஃபேமிலியில் ப்ரொடக்ஷன் பார்ட்டாக, டைரக்ஷன் பார்ட்டாக, ப்ளஸ் அவரே அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஸ்டெப் வந்து பெரிய ஸ்டெப்.
அந்த லைட்டுக்கு போகுது.
ஹாய், நான் director Ashok Manaputhi. First of all, Ravi சாருக்கு வந்து ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் ஸ்டார்டிங் production. ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் பண்ண போது, நிறைய டைரக்டர்ஸ், நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்க போகுது. And Ravi sir is somebody who has been the, எப்படி சொல்கிறது, எல்லா ஃபேமிலிஸ் எல்லார் வீட்லையும் போய் சேர்ந்துருக்கிற ஒரு actor. And he knows the, என்ன சொல்கிறது, the crux of the family and everything. So அவர் மாதிரி ஒருத்தரை வச்சு கதை சூஸ் பண்ணி ப்ரொடக்ஷனில் இறங்கும் போது, I think
பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். அனைத்து ஸோ நண்பருடைய ஒரு புதிய தொடக்கம் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்.
தம்பி டேய்
ஸோ மனசார அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர். நான் ரவி எல்லாருக்கும் வந்து ஈஸியாக பிடிச்சி போயிடும். ஸோ அவர் நல்லா இருக்கணும், அவரோட தொழில் தொடக்கம் பெரிய வெற்றி பெறணும்னு நான் ஆசைப்படுறேன். பொன்னியின் செல்வன் மூலம் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். ஆனாலும் வந்து இப்போ டைரக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ அழகாக இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய டீம் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பொன்னியின் செல்வன் நன்றி.
மொத்த கையும் எடுத்துன்னு.
நான் அமுக்காத, கையெடு. நான்
அந்த இடத்துல இருந்து அப்படியே
மேலே டச் பண்ணிடாத.
காலையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆ, இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? Okay okay. காலையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அது ஒரு முக்கியமான ஈவெண்ட். நம்ம ஜெயம் ரவி சார் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்னு ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஹீரோவாக இருந்து அவர் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க அப்பா மோகன் சார் எடிட்டர், அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்து இன்னைக்கு ஒரு ஆக்டராக தன்னை நல்ல நிலைநாட்டி ஒரு நல்ல ஹீரோவாக இன்னைக்கு வந்து அதோட தன் பயணத்தை நிப்பாட்டிக்காமல் அடுத்த கட்டத்துக்கும் போய் ஒரு ப்ரொடியூசராகி இன்றைக்கி இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா கண்டிப்பாக அவருடைய கட்சி அட்டம்ப்டை வந்து நான் ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். நிறையா பிளான்ஸ் வச்சுருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு தனி மனிதனாக இருந்து அவர் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டியாக அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு நடிகன் இன்றைக்கி வந்து சவுத் இந்தியா பூரா ரீச் ஆகிற மாதிரி, ஒரு ஹிந்தியெல்லாம் ரீச் ஆகிற மாதிரி ஒரு கம்பெனி, நிறையா படங்கள் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக அந்த ரவிமோகன் ஸ்டுடியோஸ் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாரு. கண்டிப்பாக அவர் மனசில் என்ன ஒரு மோட்டிவில் அதை பா ஆரம்பிச்சிருக்காருன்னு எனக்கு ஒரு நண்பனாக தெரியும். அவர் வந்து சிறந்த அச்சீவ்மெண்ட்கள் இந்த ப இந்த ஸ்டுடியோஸ் மூலமாக பண்ணுவார். நிறைய நிறையா பிளான்ஸ்.
உங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே.